Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே சிம்பிளாக சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கு உங்களுக்கு ஒரு வெரைட்டி ரைஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மஷ்ரூம் பொட்டேட்டோ புலாவை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இந்த ரெசிபி. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. இந்த எண்ணெயும் நெய்யும் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 4 ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, 2 பிரிஞ்சி இலை, 2 இன்ச் அளவுக்கு பட்டை, ஒரு 4 கிராம்பு. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. இது கோல்டன் ப்ரௌன் கலரை வரணும், அந்த அளவுக்கு வதக்கணும். அப்போ தான் இந்த புலாவ் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் நிரம்ப நான் போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை, அதுக்கப்புறம் காரத்துக்காக பச்சை மிளகாய் சேர்க்க போகிறேன். நான் இன்றைக்கி 8 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. இதில் நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு மஷ்ரூமை இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் பொட்டேட்டோவையும் இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும். அவ்வளோதாங்க. இந்த புலாவுக்கு இந்த பொட்டேட்டோ, இந்த மஷ்ரூம், நம்ம நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ண வெங்காயம், இதோட ஃப்ளேவர் மட்டும்தான் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ ரைஸை சேர்க்க போகிறோம். ரைஸ் பார்த்தீங்கன்னா 300 கிராம் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருந்தேன். ஜீரக சம்பா ரைஸ் தாங்க. இந்த புலாவில் பார்த்தீங்கன்னா நம்ம ரைஸை தான் ஃபஸ்ட்டு சேர்க்கணும். எப்பவுமே தண்ணியை கொதிக்க வச்சுட்டு தான் ரைஸை போடுவோம். ஆனால் இந்த புலாவுக்கு நீங்கள் ரைஸை சேர்த்துட்டு அதை ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த காயோட வெங்காயத்தோட நல்லா வதக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்றணும். அப்போ தான் இந்த ரைஸுக்கு ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நான் 3 கப்பு ரைஸுக்கு 6 கப்பு தண்ணி அளந்து வச்சுருக்கேன். அதையும் நான் இப்போ சேர்த்துட்றேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறமா கடைசியாக நம்ம லெமன் ஜூஸ் சேர்க்கணும். லெமன் ஜூஸ் இந்த ரைஸு கொஞ்சம் அதிகமாக சேர்க்க போகிறோம். ஒரு மீடியம் சைஸ் லெமனை முழுசாக அப்படியே பிழிஞ்சு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த குக்கரை மூடி வச்சுருங்க. நான் ஒரே ஒரு விசில் தாங்க வச்சேன், எனக்கு கரெக்டாக வந்தது. உங்கள் குக்கருக்கு உங்கள் அரிசிக்கு எத்தனை விசில் வைக்கணுமோ நீங்கள் வச்சு நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்முடைய மஷ்ரூம் பொட்டேட்டோ புலவ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. டக்குன்னு செய்யணும், லஞ்ச் பாக்ஸ்க்கு சூப்பரான வெரைட்டி ரைஸாக இது இருக்கும். இதுக்கு நல்லா காரமாக வெஜ்ஜோ இல்லை நான்வெஜ்ஜோ நல்லா கட்டியான கிரேவி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இல்லை எதுவுமே வேணாம், ஒரு சிம்பிளாக ஒரு பொட்டேட்டோ ஃப்ரை வச்சாலும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த புலாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.